வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு ஏற்கனவே கடந்த காணொலிகளில் சொல்லியிருந்தது போல, இந்த பாடசாலை மாணவர்களுக்கு குறைந்த வருமானம் பெறக்கூடிய வறுமை கோட்டுக்குள் இருக்கக்கூடிய பாடசாலை மாணவர்களுக்கு அவங்களுடைய பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்யறதுக்காக 6000 ரூபாய் கொடுப்பனவு வந்து கொடுக்கப்பட இருக்குது. அது வந்துட்டு வவுச்சர்களாக ஒரு ஸ்கூல்லையும் கொடுக்கப்பட இருக்குது. எல்லா பாடசாலைகள்லையுமே இல்லை, ஒரு குறிப்பிட்ட பாடசாலைகள்ல அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரம்பு நிலை இருக்குது. இன்றைய தினம் வந்து என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, தெரிவு வந்து எப்படி இருக்க போகுது, இந்த தெரிவு செய்த மாணவர்களை வந்து வவுச்சர் சிஸ்டத்துக்குள்ள எப்படி பதிய போறாங்க என்ற விஷயங்களையும் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். இதனுடைய க்ளோசிங் டேட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த மாதம் 22, அதாவது 2025 முதலாம் மாதம் 22ஆம் தேதி இதோட க்ளோசிங் டேட்டா இருக்கு. அதனால தான் வந்துட்டு இந்த ஒரு காணொலியை வந்துட்டு உடனடியாக பதிவு செய்கிறேன். இதில் வந்துட்டு நாங்கள் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பாடசாலை பிரிவினா மாணவர்களுக்கு பாடசாலை காகிதாதிகளை கொள்வனை செய்வதற்காக வவுச்சர்களை வழங்கும் திட்டம் என்றதில் வந்திருக்கு. 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலைகளின் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு பாடசாலை காகிதங்களை கொள்வனவு செய்வதற்காக ரூபாய் 6000 ரூபாய் பெறுமதியான வவுச்சர்களை வழங்குறதுக்கு அரசாங்கம் திட்டமிடப்பட்டிருக்குது. இந்த அனுகூலத்தை பெற்றுக்கொள்றதுக்கு தகுதி பெறும் மாணவர்களை பதிவு செய்யறதுக்காக மாணவர் உதவி, பாடசாலை புத்தகங்கள் மற்றும் வழங்கல் சேவைகள் என்னும் மென்பொருளூடாக அதனூடாக வந்துட்டு தான் இதை செய்ய போறாங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி திட்டத்தின் மூலம் பாடசாலையில இருக்கிற மொத்த மாணவர் எண்ணிக்கை வந்து 300 அல்லது அதுக்கு குறைவான அரச பாடசாலைகள்ல அனைத்து மாணவர்கள் அனைத்து பாடசாலைகளிலும் கல்வி கற்கக்கூடிய சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களிலிருந்து வருகை தரும் மாணவர்களும், அதே போல அரசு அனுமதி பெற்ற பிரிவினாக்களில் கல்வி கற்கும் பிக்குமார் அல்லாத மற்றும் பிக்குமார் என அனைத்து மாணவர்களுக்கும் இதனூடாக இந்த வவுச்சர்களை வழங்குறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்குது. முக்கியமா வந்துட்டு பாடசாலையில இருக்கக்கூடிய மொத்த மாணவர் எண்ணிக்கை 300 அல்லது அதற்கு குறைவாக இருக்க வேண்டும். அடுத்தது வந்து பாடசாலை மாணவர்களை தெரிவு செய்யறது மற்றும் பதிவு செய்யறதுக்கான ஆலோசனைகள். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நான் சொல்லியிருந்தேன்னா அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு அந்த அக்கௌண்ட்ல வந்து அந்த 6000 ரூபாய் வந்து பெரும்பாலும் 27ஆம் தேதி, கடந்த மாதம் டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி நிறைய பேருக்கு அவங்களுடைய வங்கி கணக்குகளில் வந்து வைப்பிலிடப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்து வைப்பிலிடப்பட்டிருந்தது. இப்போ அஸ்வெசும எடுக்காதவங்களுக்கு தான் வந்துட்டு இந்த அக்கௌண்ட் பிரச்சனை ஒன்று இருக்கு. அதை எப்படி சரி செய்யறது, அதை எந்த வழியில கொடுக்கறது அப்படின்னு சொன்னா அதுக்கான ஒரு சிறந்த வழியாக தான் வந்து இந்த வவுச்சர் சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் இந்த 300 அல்லது அதுக்கு குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள்ல இருந்து தான் இதை தெரிவு செய்ய போறாங்க. இதுல போல்டா காட்டியிருக்கிறத பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும், அஸ்வெசும அனுகூலங்களை பெற்றுக்கொள்ள உரித்தச்ச குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களாக இருக்க வேணும். என்னன்னு சொன்னா அஸ்வெசும எடுத்துக்கொண்டிருக்கவங்களுக்கு ஏற்கனவே வந்து கிடைச்சபடியாக அஸ்வெசும இல்லாத மாணவர்களை தெரிவு செய்ய போறாங்க. அந்த 300 அல்லது அதுக்கு குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலையில இருந்து. அடுத்து யாரை உள்வாங்க போறாங்கன்னு சொன்னா சிறுவர் அபிவிருத்தி நிலையங்கள்ல இருந்து வருகை தரக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஒரு அனுகூலத்தை வழங்கும் பணிகள் வந்து சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களூடாக மேற்கொள்ளப்பட இருக்கிறதால அந்த மாணவர்களது தகவல் வந்து இதுல உள்ளடக்கப்படாதுன்றதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து உத்தியோகத்தர்களுக்கானது. அடுத்தது வந்து பிரிவனாக்களில் கல்வி கற்கும் பிக்குமார் அல்லாத பிக்குமார்களான மாணவர்களை தெரிவு செய்வதற்கும் பதிவு செய்வதற்கும் ஆலோசனைகள். இதுல குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு அந்த விஷயங்களை வந்து பதிவு செய்யக்குள்ள, அதாவது தகவல்களை வந்து உள்ளீடு செய்யும் போது என்னென்ன விஷயத்தை கவனத்துல கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தியோகத்தர்களுக்கு அறிவுறுத்தப்பட்ட விஷயமா தான் இது இருக்குது. அதனால நாங்கள் இதை பத்தி பெருசா பார்க்க தேவையில்லை. அடுத்தது வந்து வவுச்சர்களை வழங்குவதற்காக மாணவர்களை பதிவு செய்யறது. இதை எப்படி பதிவு செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா, இதுக்கு தகுதியான மாணவர்களை பதிவு செய்யக்குள்ள பணிகள் வந்து நிகழ்நிலை மூலமாக, அதாவது ஆன்லைன் மூலமாக மேற்கொள்ளப்பட போகுது. இந்த பதிவு செயற்பாட்டுக்காக வந்துட்டு போன், லேப்டாப், கம்ப்யூட்டர் இதைத்தான் வந்துட்டு பயன்படுத்த போறாங்க. அதுக்கு எப்படி பயன்படுத்த வேணும் என்ற தொழில்நுட்ப ஆலோசனைகளை வந்து தங்களுடைய அதிகாரிகளுக்கு வந்து இவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. மேல சொல்லியிருந்தது மாதிரி இந்த மூன்று விதத்துல வந்து மாணவர்களை தெரிவு செய்ய போறாங்க. அப்படி தெரிவு செய்யப்பட்ட மாணவர்களுடைய தகவல்களை வந்துட்டு மாணவர் உதவி பாடசாலை புத்தகங்கள் மற்றும் வழங்கல் சேவைகள் என்ற மென்பொருள் முறையினூடாக தரவுகளை வந்து உள்ளீடு செய்ய போறாங்க. இந்த மாதிரி உள்ளீடு செய்து மாணவர்களை பதிவு செய்யும் பணிகளை யாரு மேற்கொள்றாங்க அப்படின்னு சொன்னா அதிபர்கள், பிரிவினாதிபதிகள் வந்து மேற்கொள்ள போறாங்க. பாடசாலை மாணவர்களது தகவல்களை வந்து உள்ளீடு செய்த பிறகு அந்த தகவல்களை உறுதி செய்வதற்குரிய வெரிஃபிகேஷன் பணிகளை வந்து கோட்ட கல்வி பணிப்பாளர் உதவியோட வலய கல்வி பணிப்பாளர் வந்து மேற்கொள்ள போறாரு. அதே போல பிரிவினாக்கள்ல கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்துட்டு கோட்டத்துக்கு பொறுப்பான உதவி கல்வி பணிப்பாளரின் உதவியோட வலய கல்வி பணிப்பாளரால வந்து இந்த விஷயங்கள் வந்து மேற்கொள்ளப்பட போகுது. அதாவது இந்த வெரிஃபிகேஷன் வந்துட்டு இவங்களால தான் வந்து செயற்படுத்தப்பட போகுது. அடுத்தது வந்து மாணவர் உதவி பாடசாலை புத்தகங்கள் மற்றும் வழங்கல் சேவைகள் மென்பொருளை பயன்படுத்தி மாணவர்களை பதிவு செய்யறது தொடர்பிலான அடிப்படையான விஷயங்களை வந்துட்டு இது வந்து உத்தியோகத்தர்களுக்காகத்தான் இதை எப்படி செய்ய போறாங்க என்ற ஒரு தெளிவுக்காக தான் வந்துட்டு இந்த விஷயங்களை வந்து நான் சொல்லிட்டு போறேன். அதிபர்கள், பிரிவினாதிபதிகள் இவங்க வந்துட்டு இந்த ஒரு இணையதள முகவரியினூடாக அந்த ஆப்புக்குள்ள போயிட்டு அதுக்கு தகுதியான மாணவர்களுடைய கணக்கை வந்து அவங்க அந்த கணக்குக்குள்ள வந்துட்டு அவங்க அந்த மாணவர்களுடைய தரவுகளை வந்து தனித்தனியாக உள்ளீடு செய்வாங்க. இந்த ஆப்புக்குள்ள வந்து அவங்க எப்படி உள் நுழைவாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு OTP வந்துட்டு அனுப்பப்படும். அது அவங்களுடைய தனிப்பட்ட தொலைபேசி, அதாவது அதிபரோட தனிப்பட்ட தொலைபேசி இலக்கத்துக்கு தான் வந்து அந்த OTP வந்து அனுப்பப்படும். அதனூடாக அவங்க உள்ள போயிட்டு இந்த விஷயங்களை செய்வாங்க. அடுத்தது வந்து உரித்தானவர்களை பதிவு செய்யும் போது உரிய மாணவரது தாய், தந்தை அல்லது பாதுகாவலர் தேசிய அடையாள அட்டையின் நகல் பிரதியொன்றை வகுப்பாசிரியரிடமிருந்து பெற்று அந்த தகவல் சரியானதா என்றதை வந்து உறுதிப்படுத்தப்பட்ட பிறகுதான் வந்து அவங்க அந்த முறைமையினுள் அந்த தகவல்களை வந்து உள்ளீடு செய்வாங்க. அதனால வந்துட்டு உங்களுடைய தேசிய அடையாள அட்டை கோப்பி ஒன்றுமே அவங்க கேட்பாங்க. இந்த அனுகூலத்துக்கு உரித்தானவர்களை பதிவு செய்யறதுக்கான இறுதி திகதி வந்துட்டு 2025-1-22, இந்த மாதம் 22ஆம் தேதி என்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்துட்டு மாணவர்களோட எண்ணிக்கை 300 அல்லது அதுக்கு குறைய இருக்கக்கூடிய பாடசாலைகள்ல உங்களுடைய பிள்ளைகள் வந்து கல்வி கற்கிறாங்க அப்படின்னு சொன்னா நீங்க இந்த ஒரு விஷயத்தை வந்து கவனத்துல கொண்டு உங்களுடைய வகுப்பாசிரியர்களோட கதைச்சு உங்களுடைய NIC கோப்பியை கொடுத்து அதெல்லாம் அப்டேட் செய்யறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து செய்து கொள்ளுங்க. ஏனெண்டா திகதி வந்து இனிமே வந்துட்டு குறைவாக தான் இருக்கு. இன்றைக்கு வந்து 16ஆம் தேதி, 22ஆம் தேதி தான் வந்துட்டு இதுக்கான இறுதி தேதியா இருக்குன்றதால விரைவில் வந்து இந்த விஷயங்களை செய்து கொள்ளுங்க. இப்போ அடுத்தது வந்து இப்போ வந்து உள்ளீடு செய்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, அதுக்குள்ள உள்வாங்கப்பட்டுட்டாங்கன்னு சொன்னா எப்படி வந்துட்டு அந்த பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வாங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஆன்லைன் சிஸ்டத்தினூடாக கல்வி அமைச்சில பதிவு செய்யப்பட்டுள்ள வியாபார நிறுவனங்களுக்கு ஊடாக மாத்திரம்தான் இதை வந்து மேற்கொள்ளப்படும். அந்த நிறுவனங்கள்ல இருந்து நீங்க உங்களுடைய அந்த வவுச்சரை கொடுத்து நீங்க உங்களுடைய உபகரணங்களை, பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது வந்து எப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு அவங்க அறியப்படுத்துவாங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வவுச்சர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்யறதுக்கான QR குறியீடு ஒன்று உள்ளடங்கிய ஒரு வவுச்சரை தான் வந்து அவங்க பாடசாலை ஊடாக கொடுப்பாங்க. அந்த உரிய வவுச்சரை வந்து நீங்க அந்த பதிவு செய்த வியாபார நிறுவனங்கள்ல போயிட்டு கொடுத்து அந்த பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்ள முடியும். யாரு அந்த பதிவு செய்த வியாபார நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி அதிபருக்கு வந்துட்டு அவங்க அறிவிப்பாங்க. அதுக்கு பிறகு வந்து அதிபர் ஊடாக வகுப்பாசிரியர், வகுப்பாசிரியர் ஊடாக உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அடுத்து தெரியப்படுத்தப்படும். அதனூடாக அதுக்கு பிறகு வந்து நீங்க அதனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வந்து இதெல்லாம் வந்து அதிபர்களுக்கு தான் வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த பாடசாலை வவுச்சரை வந்து எப்படி பகிர்ந்தளிக்கிறது, மாணவர்களுக்கு வவுச்சர்களை வழங்குறது தொடர்பான ஆலோசனை எல்லாம் வந்து அதிபர்களுக்கு வழங்கப்படும். அதனூடாக அவங்க செயற்படுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வவுச்சரை வந்து நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த பாடசாலை உபகரணங்களை வந்து கொள்வனவு செய்யறதுக்கு ஒரு மாத கால அவகாசம் வந்து வழங்கப்பட போகுது. வவுச்சர்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ள மொத்த பெறுமதிக்கு ஏற்ற வகையில பாடசாலை உபகரணங்களை நீங்க ஒரேடியாக வந்து வாங்க வேணும். இப்ப 6000 ரூபா உங்களுக்கு வவுச்சர் வரப்போகுது. அந்த 6000 ரூபாய் பெறுமதியான பாடசாலை உபகரணங்களை நீங்க ஒரே தடவையில ஒரேடியாக நீங்க கொள்வனவு செய்யணும்ன்றதை வந்து மாணவர்களுக்கு அறியப்படுத்த வேண்டும் என்றதை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதனால நீங்க ஒரே தடவையில தான் இந்த 6000 ரூபாய்க்கும் கொள்வனவு செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விஷயம் வந்து அதிபர்களுக்கு தான் சொல்லப்பட்டிருக்குது. நீங்க இப்ப உங்களோட வவுச்சர் தரும்போது உங்களுடைய தேசிய அடையாள அட்டை பிரதி ஒன்று வாங்குவாங்க. அந்த அந்த பிரதிகளை எல்லாம் வந்துட்டு பாதுகாப்பான வகையில ஃபைல் பண்ண வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது வந்து கண்காணிப்பு மற்றும் மேற்பார்வை. இந்த விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த விஷயம் வந்து சரியா நடக்குதா அப்படின்னு சொல்லி மாகாண கல்வி திணைக்களங்கள், வலய கல்வி அலுவலகங்கள் மற்றும் கோட்ட கல்வி அலுவலக உத்தியோகத்தர்கள் மற்றும் அதிபர்களால் தான் இந்த நிகழ்ச்சி திட்டம் வந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் தான். இந்த விஷயங்களுக்கு வந்துட்டு யார் பொறுப்பா இருக்க போறாங்க? அதிபர்கள் அவங்க தான் பொறுப்பா இருக்க போறாங்க. அதை தொடர்ந்து இந்த ஒரு விஷயத்தை, அதாவது மாணவர்களுடைய தகவல்களை வந்து உள்ளீடு செய்த பிறகு அதை வெரிஃபிகேஷன் செய்யக்கூடிய அதுக்கு பொறுப்பா இருக்கக்கூடியவங்க யாரு, அதுக்கு மேல இந்த விஷயத்தை வந்து கண்காணிக்க போறவங்க யாருன்ற விஷயங்களை தான் வந்து இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது வந்து என்னென்ன விஷயங்கள் கண்காணிக்கப்பட போகுதுன்னு சொன்னா, இந்த உரித்துடைய மாணவர்களுடைய சரியான தரவுகளை உரிய திகதிக்கு முன்னர் வந்து முறைமையின் உள்ளீடு செய்யப்பட்டிருக்குதுன்ற விஷயத்தையும், அதே போல வவுச்சர்களை விநியோகிக்கிறது, மாணவர்களுக்கு வவுச்சர்கள் வழங்குறது சம்பந்தமான விஷயங்களையும், மாணவர்களுடைய தகவல் முறைமையினுள் உள்ளீடு செய்த பிறகு அவற்றை உறுதிப்படுத்துவதற்காக வலய கல்வி பணிப்பாளருக்கு ஒத்துழைப்பு வழங்குறது, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு கோட்ட கல்வி பணிப்பாளர்களின் கீழ் வந்து கண்காணிக்கப்பட போகுது என்ற விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் ஷோர்ட்டா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இது யாருக்கு கொடுக்கப்பட போகுது அப்படின்னு சொன்னா, பாடசாலை மாணவர்கள் 300 அல்லது மொத்தமாக 300 அல்லது அதுக்கு குறைவாக இருக்க வேண்டும். அதுபோல சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களிலிருந்து வருகை தரக்கூடிய மாணவர்கள், அடுத்தது பிரிவினாக்களில் கல்வி கற்கக்கூடிய பிக்குமார் அல்லாத மற்றும் பிக்குமார் என அனைத்து மாணவர்களுக்குமே வந்துட்டு இந்த கொடுப்பனவு கிடைக்க போகுது. எப்படி கிடைக்க போகுதுன்னு சொன்னா, இது வவுச்சர் சிஸ்டத்தினூடாக தான் கிடைக்க போகுது. அந்த வவுச்சர் சிஸ்டத்துக்கு அப்படின்னு சொல்லி தனியான ஒரு ஆப் இருக்குது. இதை யார் செய்ய போறாங்கன்னு சொன்னா அதிபர்கள் தான் செய்ய போறாங்க. அந்தந்த பாடசாலை அதிபர் தான் செய்ய போறாங்க. அவங்களுக்குன்னு சொல்லி தனியான தொலைபேசி இலக்கத்தை கொடுத்து அந்த OTP-யினூடாக தான் இந்த முறைமையை வந்து அவங்க செயற்படுத்த போறாங்க. அதனூடாக அவங்க அந்த மாணவர்களுடைய தகவல்களை எல்லாம் வந்துட்டு அதுல பதிய போறாங்க. அப்படி பதிஞ்சதுக்கு பிறகு அது எப்படி கிடைக்கப்பட போகுது அப்படின்னு சொன்னா, ஒரு வவுச்சர் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த வவுச்சர்ல வந்து ஒரு QR வந்து இருக்கும். அந்த QRஇன் ஊடாக நீங்க இந்த ஆன்லைன் சிஸ்டத்தின் ஊடாக கல்வி அமைச்சில பதிவு செய்யப்பட்டுள்ள வியாபார நிறுவனங்களின் ஊடாக தான் வந்து இது கொடுக்கப்பட போகுது. அது என்ன நிறுவனங்கள், எங்க பெறலாம் என்ற விஷயங்கள் எல்லாம் பிற்காலத்துல உங்களுக்கு அதிபர் அவங்க வந்து சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு வந்து நீங்க உங்களுடைய அந்த வவுச்சரை கொண்டு போய் அந்த கொள்வனவை வந்து மேற்கொள்ள முடியும். அடுத்தது வந்து ஒரு மாத கால அவகாசம் கொடுக்கப்படும் அந்த பொருட்களை வந்து கொள்வனவு செய்யறதுக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரே தடவையாக அந்த பொருட்களை வந்து கொள்வனவு செய்ய வேண்டிய தேவையுமே வந்துட்டு இருக்குது. இதுதான் வந்து இந்த விஷயத்தினுடைய சாராம்சமாக இருக்க போது. மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாதம் 22ஆம் தேதி இதனுடைய இறுதி தேதியாக இருக்குது. அதனால நீங்க இப்ப சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த அறிவுறுத்தலுக்கு உள்ள நீங்க உள்வாங்கப்படுறீங்க. இந்த மாணவர் பிரிவுக்குள்ள உங்களுடைய பிள்ளைகள் இருக்குது அப்படின்னு சொன்னா விரைவாக உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொண்டு உங்களுக்கு உரித்தான அந்த வவுச்சரை வந்து பெற்றுக்கொண்டு உங்களுடைய பொருட்களை வந்து கொள்வனவு செய்து கொள்ளுங்க. இதை எப்படி கொடுக்க போறாங்கன்ற விஷயங்கள் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரிந்த இந்த மாதிரியான பாடசாலைகள்ல கல்வி கேட்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு புதிய தகவலோட சந்திக்கிறேன். நன்றி.